ரிஷபம் ராசிபலன் மார்ச் 16, 2025. இன்று ரிஷபம் ராசிக்காரர்களுக்கு சிறப்பான மாற்றங்களை ஏற்படுத்தக்கூடிய நாள். வியாபார பணிகளில் புதிய நபர்களின் அறிமுகம் ஏற்படும். இது தொழில் வளர்ச்சிக்கு உதவியாக இருக்கும். தனச்சார்ந்த நெருக்கடிகள் குறையும். இதன் மூலம் மனதளவில் அமைதி கிடைக்கும். தன்னம்பிக்கை அதிகரிக்கும். இதனால் எதிர்பார்த்த காரியங்களை முடிக்கலாம். அக்கம் பக்கம் இருப்பவர்களின் ஒத்துழைப்பு மேம்படும். இதன் மூலம் வாழ்க்கையில் சில நல்ல அனுபவங்களை பெறலாம். குடும்பத்தினருடன் சிறு தூர பயணங்கள் மேற்கொள்வீர்கள். இது உறவுகளை மேலும் உறுதிப்படுத்தும். உத்தியோகத்தில் இருந்த எதிர்ப்புகளை தெளிவாக புரிந்து கொள்வீர்கள். இதன் மூலம் புதிய யுக்திகளை பயன்படுத்த முடியும். பாராட்டு கிடைக்கும் நாள் என்பதால் உங்கள் முயற்சிகள் மதிப்புக்குரியவை ஆகும். 1. வியாபார பணிகளில் புதிய நபர்களின் அறிமுகம். வியாபாரம் செய்வோருக்கு புதிய பிசினஸ் தொடர்புகள் உருவாகும். புதிய கூட்டாளிகள் மற்றும் முதலீட்டாளர்களை சந்திக்க வாய்ப்பு உள்ளது. புதிய திட்டங்களை செயல்படுத்த முடியும். தொழில் வளர்ச்சிக்கு புதிய வாய்ப்புகள் கிடைக்கும். 2. தனம் தொடர்பான நெருக்கடிகள் குறையும். நீண்ட நாட்களாக இருந்த பணச்சிக்கல்கள் குறையலாம். புதிய வருமான வாய்ப்புகள் கிடைக்கும். கடனாளித்தனத்தில் இருந்து வந்த சிக்கல்கள் நீங்கலாம். தீவிர செலவுகளை கட்டுப்படுத்தி சேமிப்பு அதிகரிக்கலாம். 3. தன்னம்பிக்கை அதிகரிக்கும். முன்னதாக இருந்த மனச்சோர்வு அகலும். துணிச்சலாக செயல்பட முடியும். உங்கள் முடிவுகளை உறுதியாக எடுக்கலாம். நெடுநாளாக ஒத்திப்போடப்பட்ட காரியங்களை ஆரம்பிக்கலாம். 4. அக்கம் பக்கம் இருப்பவர்களின் ஒத்துழைப்பு மேம்படும். உங்கள் நண்பர்கள் மற்றும் உறவினர்கள் உங்களின் வளர்ச்சிக்கு உதவியாக இருப்பார்கள். அழகான உறவினர்களின் ஆதரவு கிடைக்கும். நண்பர்கள் மற்றும் குடும்ப உறுப்பினர்களுடன் நேரம் செலவிடலாம். பழைய பிரச்சனைகள் தீரும். 5. குடும்பத்தினருடன் சிறு தூர பயணங்கள். நீண்ட நாட்களாக திட்டமிட்ட பயணத்தை மேற்கொள்ளலாம். குடும்பத்தினருடன் நேரம் செலவிட்டு உறவுகளை பலப்படுத்தலாம். பயண அனுபவங்கள் மனதிற்கு புத்துணர்ச்சி தரும். புதிய இடங்களை பார்வையிட்டு மகிழலாம். 6. உத்தியோக பணிகளில் இருந்த எதிர்ப்புகளை புரிந்து கொள்வீர்கள். உங்கள் பணியில் இருந்த சிக்கல்களை தெளிவாக புரிந்து கொள்வீர்கள். முன்னேற்றத்திற்கு பாதகமாக இருந்த பிரச்சனைகளை தீர்க்கலாம். உங்கள் மேலதிகாரிகள் உங்களுக்கு நல்ல ஆதரவாக இருப்பார்கள். புதிய யுக்திகளை கையாளுவதன் மூலம் உத்தியோகத்தில் வளர்ச்சி காணலாம். 7. பாராட்டு கிடைக்கும் நாள். உங்கள் முயற்சிகள் மதிப்பளிக்கப்படும். உங்கள் திறமைகள் வெளிப்படும்.
நல்ல பெயரை பெறும் வாய்ப்பு அதிகம். முன்னேற்றம் பெறும் வாய்ப்புகள் கிடைக்கும். அதிர்ஷ்ட தகவல்கள். அதிர்ஷ்ட திசை தென்கிழக்கு. அதிர்ஷ்ட எண் 7. அதிர்ஷ்ட நிறம் ஊதா. இன்று செய்ய வேண்டியவை: புதிய தொழில் தொடர்புகளை பயன்படுத்திக் கொள்ளவும். நீண்ட காலமாக இருந்த பணச்சிக்கல்களை தீர்ப்பதற்கான முயற்சிகளை மேற்கொள்ளவும். தன்னம்பிக்கையுடன் புதிய முயற்சிகளை தொடங்கவும். உங்கள் அக்கம் பக்கம் உறவினர்களுடன் நல்ல உறவை பேணவும். குடும்பத்தினருடன் சிறிய பயணங்களை மேற்கொண்டு மகிழவும். உங்கள் தொழிலில் அல்லது பணியில் எதிர்ப்புகளை சரியாக கையாளவும். உங்கள் திறமைகளை வெளிக்கொண்டு வந்து பாராட்டை பெற முயற்சி செய்யவும்.